சார், இப்போ மத்திய பிரதேசத்தில் கோவில் நகரங்களில் வந்து முழு மதுவிலக்கு அமல்படுத்தியிருக்காங்க. அது சம்மந்தமாக தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வந்து அந்த மதுவிலக்கு அமல்படுத்தலை. நீங்கள் இந்து முன்னணி சார்பாக ஏதாவது வந்து அழுத்தம் கொடுக்குறீங்களா தமிழக அரசுக்கு?
கண்டிப்பாக சார். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமான கோயில் நகரம் ஏன் இன்றைக்கி எடுத்துக்கிங்க, கும்பகோணத்தில் எடுத்திங்கன்னா முக்கியமான ஆன்மீக நகரம் என்று கூறப்படுகின்ற கும்பகோணம் நகரத்தில் அதிகமான மதுக்கடைகள் பக்கம் பக்கத்துலேயே இருக்குது, கோயில் பக்கத்தில் அருகாமையிலே இருக்குது. அந்த மதுக்கடையெல்லாம் கம்பல்சரி டவுன் பக்கத்தில் இருக்கிற மதுக்கடை எல்லாமே அப்புறப்படுத்த வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பாக கோரிக்கை வைத்துக்கிட்டு தான் இருக்கும்.
சார், சமீபத்தில் ஆ ராசா வந்து சொல்லியிருக்காரு, திமுகவில் உள்ள இந்துக்கள் வந்து பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இது இந்து முன்னணி நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
அது அதாவது இந்துக்களோட வழிபாட்டு தலமான ஆன்மீக கோயிலை வந்து நமக்கு என்ன இந்து மதம், நமக்கு திருநீர் வைக்கிறதும் கையில் கயிறு கட்டுறதும் நம்மளோட வழிமுறையை அதை வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம கேள்வி எடுத்துக்கிட்டு தேவையில்ல. அதெல்லாம் நம்ம இந்துக்களோட நம்ம உரிமை என்ன, கயிறு கட்டுறதும் விபூதி வைக்கிறதும் ஒரு இந்து கூட அடையாளமே. அடையாளத்தை அழிக்கும் நினைக்கிறவன் சொல்லிட்டு தான் இருக்கலாம் சார், ஆனால் அழிக்க முடியாது. இந்துக்கள் மனதில் வந்து ஆணித்தனமாக பதிஞ்சிருக்கு. சொல்லலாம், ஆனால் நடக்காத விஷயம் அது. சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
மக்கள் கட்சி குருமூர்த்தியை வந்து வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அது விஷயமா உங்களோட இது, அது அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து புத்தகத்தை எதுவுமே பண்ணல, அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டேன், அப்புறம் அதுக்கு பதிலாக வந்து இது பண்ணியிருக்காங்க, சம்மந்தப்பட்ட மதத்தினரே வந்து எதுவும் வழக்கு கொடுக்கல, ஆனால் காவல்துறை இந்த மாதிரி செஞ்சிருக்கு.
ம் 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 ம்
அதை பற்றி
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார், இந்த காவல்துறை ஒரு சில காவல்துறை வந்து நல்ல காவல்துறையும் இருக்காங்க. அதாவது பொய் வழக்கு போகிற காவல்துறை இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்ல போனால் அரசியல் கட்டுப்பாட்டில் இருந்துக்கிட்டு பொய் வழக்கு போட்டுக்கிட்டு ஒரு சில அரசியல்வாதிங்க இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே காலம் போய் சொல்லும், என்றைக்குமே உண்மை தடப்படாது, உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும். வாய்மை வெல்லுங்கிற மாதிரி நம்ம செய்கிற செயல்முறை கரெக்டாக இருந்துச்சுன்னா அது என்றைக்குமே ஒரு ஜெயிச்சு வெளில வருவார்.
சார், குடந்தை கும்பேஸ்வரர் கோவில் திருப்பணி வந்து நடந்துட்டு இருக்கு. 2022லேருந்து நடந்துட்டு இருக்கு, தாமதமாயிட்டே இருக்கு. எப்போ கும்பாபிஷேகம் நடைபெறும்? இந்து முன்னணி சார்பாக நீங்கள் ஏதாவது வந்து கோவிலுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கீங்களா?
கோயில் கும்பாபிஷேகங்கிறது வச்சு ஒரு நிமிஷம் இந்த இது. இன்னைக்கு சார் பழைய வாய்ந்த கோயில் எல்லாருமே இன்னைக்கு கும்பாபிஷேகம் தட்டுப்பட்டு தான் போகுது. ஆனால் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பாக நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். அழுத்தம் கொடுத்து கும்பாபிஷேகம் விரைவில் நடக்கப்படும் என்பது இந்து முன்னணி இயக்கம் சார்பாக பதிவு செஞ்சு இது மூலயமா ஆணையரை கண்டிச்சு அனுசரித்து அறநிலைத்துறையை கண்டி பார்த்தோம். நாங்கள் வந்து மனு செய்து கும்பாபிஷேகம் விரைவில் நடக்குவதற்கு நாங்கள் வந்து ஏற்பாடு செய்கிறோம். இந்து முன்னணி சார்பாக.
சார், கும்பகோணம் தாலுகா போலீஸ் ஸ்டேஷன் அருகில் பழமையான கோவில் குமரப்பா முருகன் கோவில் இருக்குது. அந்த கோவில் வந்து 1000 ஆண்டு பழமையான கோவில். அதில் 11 பேர் ஆக்கிரமிப்பு செய்திருக்காருங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து இந்து மகாசபா கட்சியை சார்ந்தவங்க வந்து அதை வந்து புகார் மனு தெரிவிச்சிருந்தாங்க. ஆக்கிரமிப்பும் இது வரைக்கும் யாரும் வந்து அகற்றப்படலை. இது சம்மந்தமாக இந்து முன்னணி நடவடிக்கை எடுக்குமா?
கண்டிப்பாக எடுக்கும் சார். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் அதிகமான நிலம் வந்து ஆக்கிரமிப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கெல்லாம் குளத்தை பார்த்தீங்கன்னா குளத்தையே குறுக்கிட்டாங்க. ஒரு நமக்கு குளங்கிறது ஒரு ஹெக்டேர் அளவில் பெரிய அளவில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி குளங்கிறது பாதை விட்டு கிலோ விட்டு சின்ன குளமாக ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி கும்பகோணத்தில் அதிகமான கடைகள்லாம் கோவில் நிலம் சார்ந்த கடைகள்லாம் அதிகமான கடைகள் இருக்கிறது. ஆனால் எல்லா கடையுமே பார்த்தீங்கன்னா வரி வசூல் பண்ணுறாங்க கொள்கிறாங்க. ஆனால் இதன் மூலியமாக கோயிலோட வருமானங்கிறது, அந்த வசூல் பண்ணுற காசுங்கிறது கோயிலுக்கே போய் சென்றடைய வேண்டும் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
ராமநவமி அதுக்கு வந்து காடேஸ்வரர் வாழ்த்து சொல்லியிருக்காரு. உங்கள் கட்சி சார்பாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? என்னென்ன அன்னதானம் கொடுத்துருக்கீங்களா? எதுவும் வழங்கியிருக்கீங்களா?
இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா வர 11ஆம் தேதி நம்ம வந்து நான்காம் படை வீடான முருகன் கோயிலுக்கு வந்து நம்ம வந்து இயக்க ரீதியாக பாத யாத்திரை போகிறோம். காவடி யாத்திரை எடுக்கிறோம். நம்ம ஊர்லேருந்து இங்கே எடுக்கிறோம். அது மூலியமாக ஒரு சில இடத்துல வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீர்மோர் வழங்கியிருக்கோம். இயக்கின் சார்பாக நீர்மோர் வழங்கியிருக்கோம். இந்த காவடி யாத்திரை பண்ணுறதால இன்னும் 4 நாள் தான் இருக்கிறதால காவடி யாத்திரைக்கு முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டு இருக்கோம்.
ஒன்றிய அரசின் செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
ஒன்றிய செயல்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி
ஒரே நாடு ஒரே தேர்தல், வகுப்பு சட்ட வாரியம், தொகுதி முறை சீரமைப்பு, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு இந்து முன்னணிக்கு எப்படி இருக்குது தெரியுது?
இதெல்லாம் ஒரு சில அரசியல் கேள்வி நமக்கு இந்து முன்னணி இயக்கம் இது கோயில் சார்ந்த தான் இருக்கும் அரசியல்.
சார், இந்து முன்னணி வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நிர்வாகிகள் இருக்காங்க. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அரசியல் களத்தில் இறங்கி தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
இந்து முன்னணிங்கிறது இயக்கங்கிறது இந்துக்களுக்கு வாதாட போராட பரிந்து பேச, இந்து கோயில் நிலங்களை வந்து பழமை வாய்ந்த கோயிலை மீட்டெடுக்கவும் கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறவங்களை தட்டி கேட்கறதுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்ட போராட்ட காலமாக தான் நம்ம இந்து முன்னணி இயக்கம். இந்து முன்னணி இயக்கங்கிறது என்றைக்குமே வந்து அரசியலில் இறங்கி அரசியலுக்களை வந்து ஊக்குவிக்காது. அதனால் இந்துக்களுக்காக செயல்பட்டு வீரம் தன்மையாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அதான் எங்களோட ராமகோபாலஜி ஐயா சொன்ன வழியும் அதான் எங்களுக்கு. அதை எப்படி நாங்கள் சொல்வோம்.
மத்திய அரசு வந்து வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. இந்து முன்னணி சார்பாக வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக உங்கள் கருத்து என்ன?
அது நோ ஆப்ஷன். அதன் சார்பாக எங்கள் தலைவர் வந்து கடசூர் சுப்பிரமணிய ஐயா வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அது இதனால் நானும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதமர் வந்து இப்போ தமிழக மக்களுக்கு வீடு வழங்கியிருக்காங்க, அதை பற்றி
இப்போ பிரதமர் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களையும் இப்போ வீடு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அதிகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே உள்ள அரசியல்வாதிகள் வந்து அமைக்க வச்சுட்டு இருக்காங்க. தவிர நம்ம பிரதமர் என்றைக்குமே இயக்கத்துக்காகவும் நம்ம தமிழக மக்களுக்காக வாழ்ந்து கொண்டு இந்துக்களுக்காக வாழ்ந்து கொண்டு பிரதமர் தான் அவர். இங்கேயும் நிறையா செயல்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு சில விஷயம் வெளில தெரியும், ஒரு சில வெளில தெரியாமல் அமைக்க வச்சிருக்காங்க இந்த உள்ள அரசியல்வாதிகள்.
சார், மத்திய அரசு ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் தமிழகத்திற்கு வழங்கியிருக்காங்க. ஆனால் மக்களுக்கு இது எல்லாமே சென்றடையுதா? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா நலத்திட்ட உதவின்னு சொல்லிட்டு தொடங்கி வச்சார். அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் முடக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி வருது. அது எப்படி நினைக்கிறீங்க?
வதந்திங்கிறது ஒரு சில இடத்துல வந்துட்டு தான் இருக்கும், சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் சென்றடைதாங்கிறதுங்கிறது அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது தான் தெரியும். ஒரு சில விஷயம் சென்றடையும், ஒரு சில சென்றடையாமல் இருக்கும்.